Hello my dear friends, இப்போ நம்ம இருக்கிறது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய Devasagayam mount தான். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தேவசகாயம் அவர்கள் இந்த மலையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரோட ஞாபகார்த்தமாக இந்த மலை கோவில் கட்டப்பட்டு இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய முக்கிய சுற்றுலா தலங்களை இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேஸ்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிறிஸ்துவர்களின் புனித ஸ்தலங்களில் இந்த காற்றாடி மலையும் ஒன்றாகும். இந்த தேவசகாயம் மவுண்ட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தேவசகாயம் அவர்கள் எப்படியெல்லாம் தண்டிக்கப்பட்டார், எப்படி கொலை செய்யப்பட்டார்னு டைல்ஸ் இமேஜஸ் எல்லாம் ரெடி பண்ணி பக்கவாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இயேசு கிறிஸ்து எப்படி சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு ஒரு பதினாலு ஸ்டாச்சுஸ் செம்மையாக செதுக்கி வச்சுருக்காங்க. தேவசகாயம் எப்படி சுடப்பட்டார், எந்த இடத்துல சுட்டாங்க, எங்கே கீழே வந்து விழுந்தாங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸும் பக்கவாக கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்கிறதுலேயே டாப் நாச் பிளேசஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேவசகாயம் முட்டு போட்டு ஜபித்த இடம், மணி அடிச்சாம்பாறை, கண்ணீர் பாறை, பெரிய ராக் பைபிள், ஜீசஸ் ஸ்டாச்சுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த தேவசகாயம் மவுண்டோட ஃபுல் வீடியோ லிங்க் கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்து வச்சிருக்கேன், போய் பாருங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.